வாழைக்காய் இருக்கா? இந்த மாதிரி ஒரு முறை செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், ஈஸியான ரெசிபி. நீங்கள் வாழைக்காய் வேக வச்சிட்டிங்கன்னா இதை செய்யறதுக்கு 2 நிமிஷம் போதும். ஃபஸ்ட்டு வாழைக்காவை தோல் உரிக்காமல் நம்ம குக்கரில் வச்சு வேக வச்சு எடுத்துடலாம். வேக வச்ச வாழைக்காவை எடுத்து தோல் உரித்து அதை குட்டி குட்டியாக எந்த அளவுக்கு கட் பண்ண முடியுதோ அந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு தூளாக பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நமக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நீங்கள் நைஃப் யூஸ் பண்ணி கட் பண்ணாலும் கட் பண்ணுங்கள், இல்லைனா ஸ்பூன் யூஸ் பண்ணி கூட கட் பண்ணிக்கோங்க. இது எங்கள் அம்மா சொல்லி கொடுத்த ரெசிபி தான். எங்கள் அம்மா நாங்கள் சின்ன பிள்ளையாக இருக்கும் போது இதை செய்யலை, காலேஜெலாம் முடித்த பிறகு தான் அந்த டைமில் தான் செஞ்சாங்க. ஆனால் ஃபஸ்ட் டைம் செய்யும் போதே ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதனால தான் இந்த ரெசிபியை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம இதெல்லாம் வந்து தூள் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு எண்ணெய் ஒரு 5 ஸ்பூன் அந்த மாதிரி அதுக்கேற்ற மாதிரி அந்த வாழைக்காவுக்கு ஏற்ற மாதிரி எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அப்போ தான் வந்து அது நல்லாயிருக்கும். ஸோ ஒரு 4-5 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு உளுந்து புரிஞ்சதும் அதுக்கப்புறம் காரத்திற்கேற்ப காய்ந்த மிளகாய் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எப்படி காரம் சாப்பிடுவீங்களோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் ஒரு காஞ்ச மிளகாய் தான் சேர்த்துருக்கேன், அதுவே காரமாக இருக்கும் ஒரு வாழைக்காய்க்கு. ஸோ காஞ்ச மிளகாவும் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம தூள் பண்ண வாழைக்காவை அதில் சேர்த்து நல்லா ஒரு 2 நிமிஷம் நம்ம வந்து இப்படி வதக்கி விட்டுடலாம். வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்து திரும்பி அதை கலந்து விட்டுட்டோம்னா நம்மளோட வாழைக்காய் பொரியல் ரெடி ஆகிடும். ஸோ மஞ்சத்தூளுங்கிறது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணுனாலும் நீங்கள் சேர்த்துக்கோங்க, இல்லைனாவும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதை சேர்த்து நம்ம கலக்கி விட்டுட்டாவே நம்மளோட வாழைக்காய் பொரியல் ரெடி ஆகிடும். இதை ஒரு டைம் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.